10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னால ஆகாச சும்மா. எறும்பு அண்டாம தூசு தும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா கண்ணோரக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலும் சோறும் ஊட்டி வளர்த்த அம்மா அன்புக்கு முன்னால ஆகாச சும்மா. ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தூளி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலை தோவட்ட பார்த்தாலே சேத்தனைக்க தோணும் பார்வைப்பட்டாலே போதும் பார்வைப்பட்டாலே போதும். ஆக்கா கட்டி பழகுனதும் ஆடு கட்டி மேய்ச்சதெல்லாம் ஒஞ்சேலதானே வண்ண பூஞ்சோலதானே. வெறுந்தர விரிப்புல நாம் படுத்து கிடந்ததெல்லாம் ஒஞ்சேலதானே பண்ண பூஞ்சோலதானே. இரசல காயும் போது வானவில்லா தெரியும் இத்து போன சேல துணி சோக கதை புரியும். கஞ்சி கொண்டு போகையிலே சும்மாடா இருக்கும் நீ சேலை கட்டி அரைச்ச தண்ணி சக்கரையாய் இனிக்கும். நீ சேலை கட்டி அரைச்ச தண்ணி சக்கரையாய் இனிக்கும். நன்றி, thank you. சரி, அவங்களுக்கு ஜாலியாக ஒரு பாட்டு பாட்டுடுமா?
ரைட், ஒரு
ஆமாம், அது நீங்கள் போட்டாலும் சரியில்லை. இப்போ இது வந்து பாட்டு ஜாலியான பாட்டு என்ன பாட்டு பாடலாம்? ஒத்த சொல்லால என் உசிரெடுத்து வச்சு கிட்ட ரெட்ட கண்ணால என தின்னாடா பச்சை தண்ணி போல் அட சொம்புக்குள்ள ஊத்தி வச்சு நித்தங்குடிச்சேன் என கொண்டாடா. அட பொட்ட காட்டுல ஆலங்கட்டி மழை பெஞ்சி யார் ஒண்ணு ஓடுறத பாரு. அட பட்டாம்பூச்சிதான் என் சட்டையில ஒட்டிக்கிச்சு பட்டாசு போல நான் வெடிச்சேன். முட்டை கண்ணால என் மூச்செடுத்து போனவதான் தொட்ட பின்னால ஏதோ ஆனேண்டா என் பவுடர் டப்பா தீந்து போனத அந்த கண்ணாடியும் கடுப்பு ஆனத நான் குப்புறக்கா படுத்து கிடந்த என்ன குதிரை மேல ஏத்தி விட்டாயே ஒன்னும் சொல்லாம உசிர தொட்டாய மனச இனிக்க வச்ச சீனி மிட்டாய.
அம்மாவே பாடுறாங்களே கூட. Thank you, ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே இறைவன் வாழுற இந்த இடத்துல இன்னைக்கு எங்களுடைய திருமண நாளை வந்து பாடல் மூலமாகவும் அதே மாதிரி இவங்களெல்லாம் பார்த்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி தெய்வமே, thank you தெய்வமே, thank you.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.